அமரர் கொடைவள்ளல் தொழில் தந்தை திருமிகு K.அழகுராஜ் அவர்களின் ஞாபகார்த்தமாக அவரது குடும்பத்தினரும் மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனையும் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கமும் இணைந்து நடத்தும் இலவச கண் மருத்துவ முகாம். நாள் 28/7/2024 ஞாயிற்றுக்கிழமை. நேரம் காலை 8 மணி முதல் பகல் 1 மணி வரை. இடம் ஸ்ரீ ஐயப்பன் கோவில் வளாகம், தி புதூர். கண்புரை நோயாளிகள் முகாம் தினத்தன்று மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள். அவர்களுக்கு உள்விழி லென்ஸ், அறுவை சிகிச்சை, மருந்து, தங்கும் வசதி, உணவு மற்றும் போக்குவரத்து அனைத்தும் இலவசம். அறுவை சிகிச்சை செய்தவர்களுக்கு ஒரு மாதம் கழித்து மறுபரிசோதனை இலவசமாக செய்யப்படுகிறது. சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு கண் விழித்திரையில் அறிகுறி இல்லாமலேயே பார்வை இழப்பு ஏற்பட வாய்ப்புண்டு. இம்முகாமில் கலந்து கொண்டு உங்கள் விழித்திரையை பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். கண்ணீர் அழுத்த நோய் 40 வயதிற்கு மேல் ஒருவித அறிகுறியும் இல்லாமல் கண் பார்வை பாதிக்கும் வாய்ப்புண்டு. இந்த முகாமில் தங்களது கண்ணீர் அழுத்தத்தை பரிசோதனை செய்து கொள்ளலாம். குழந்தைகளின் கண் நோய், பிறவி கண்புரை, மாறுகண், பிறவி கண்ணீர் அழுத்த நோய் மற்றும் மாலைக்கண் ஆகிய நோய் உள்ள குழந்தைகளை இம்முகாமிற்கு அழைத்து வந்து கண் பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். கிட்ட பார்வை, தூரப்பார்வை, வெள்ளெழுத்து உள்ளவர்களுக்கு கண் கண்ணாடிகள் சுமார் ரூ. 300 விலையில் முகாம் நடக்கும் இடத்திலேயே கிடைக்கும். முகாமிற்கு வருபவர்கள் ஆதார் அட்டை அல்லது வாக்காளர் அட்டை, தொலைபேசி எண் கட்டாயம் கொண்டு வரவும். இப்பணிக்கு ஐயப்ப சேவா சங்க அன்னதான டிரஸ்ட், we. Pudur. அமரர் கொடைவள்ளல் தொழில் தந்தை திருமிகு K.அழகுராஜ் அவர்களின் ஞாபகார்த்தமாக அவரது குடும்பத்தினரும் மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனையும் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கமும் இணைந்து நடத்தும் இலவச கண் மருத்துவ முகாம். நாள் 28/7/2024 ஞாயிற்றுக்கிழமை. நேரம் காலை 8 மணி முதல் பகல் 1 மணி வரை. இடம் ஸ்ரீ ஐயப்பன் கோவில் வளாகம், தி புதூர். கண்புரை நோயாளிகள் முகாம் தினத்தன்று மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள். அவர்களுக்கு உள்விழி லென்ஸ், அறுவை சிகிச்சை, மருந்து, தங்கும் வசதி, உணவு மற்றும் போக்குவரத்து அனைத்தும் இலவசம். அறுவை சிகிச்சை செய்தவர்களுக்கு ஒரு மாதம் கழித்து மறுபரிசோதனை இலவசமாக செய்யப்படுகிறது. சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு கண் விழித்திரையில் அறிகுறி இல்லாமலேயே பார்வை இழப்பு ஏற்பட வாய்ப்புண்டு. இம்முகாமில் கலந்து கொண்டு உங்கள் விழித்திரையை பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். கண்ணீர் அழுத்த நோய் 40 வயதிற்கு மேல் ஒருவித அறிகுறியும் இல்லாமல் கண் பார்வை பாதிக்கும் வாய்ப்புண்டு.
இந்த முகாமில் தங்களது கண்ணீர் அழுத்தத்தை பரிசோதனை செய்து கொள்ளலாம். குழந்தைகளின் கண் நோய், பிறவி கண்புரை, மாறுகண், பிறவி கண்ணீர் அழுத்த நோய் மற்றும் மாலைக்கண் ஆகிய நோய் உள்ள குழந்தைகளை இம்முகாமிற்கு அழைத்து வந்து கண் பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். கிட்ட பார்வை, தூரப்பார்வை, வெள்ளெழுத்து உள்ளவர்களுக்கு கண் கண்ணாடிகள் சுமார் ரூ. 300 விலையில் முகாம் நடக்கும் இடத்திலேயே கிடைக்கும். முகாமிற்கு வருபவர்கள் ஆதார் அட்டை அல்லது வாக்காளர் அட்டை, தொலைபேசி எண் கட்டாயம் கொண்டு வரவும். இப்பணிக்கு ஐயப்ப சேவா சங்க அன்னதான டிரஸ்ட், we. Pudur.